மாயாதி சூட்சன் மணவைப்பதிநாதன் வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளை பாதார பணிந்து அந்த ஆதி முதல்வனின் அவதாரச் சரிதையை காண்போம். உலகில் தர்மம் குன்றி அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் இறைவன் அவதரித்துள்ளார். அப்படி அவதரித்தவரே வைகுண்ட பரம்பொருள். இறைவனுடைய எல்லா அவதாரங்களையும் அந்தந்த அவதாரத்தின் ஆரம்ப முகூர்த்தத்தில் தொடங்கி நிறைவு செய்து விடலாம். ஆனால் வைகுண்ட அவதாரத்தை மட்டும் அப்படி சொல்லி நிறைவு செய்து விட முடியாது. பிரபஞ்சத்தின் தொடக்கத்திலிருந்து ஆரம்பித்தால்தான் வைகுண்ட அவதாரத்தை முழுமையாக கூற முடியும். பரபிரம்மமாக இருந்த இறைவன் அண்ட சராசரத்தையும் அதிலே 84 லட்சம் வகையான உயிரினங்களையும் படைத்தான். எல்லா உயிர்களுக்கும் இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற இலக்கினை வகுத்த இறைவன் மனிதனுக்கு மட்டும் பகுத்தறிவு கொடுத்து நல்வினை தீவினை ஆகிய இரண்டு வினைகளையும் வைத்தான். அது மட்டுமல்லாமல் உலகத்தை இயக்கும் பொருட்டு ஆக்கல், அருளல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என 5 தொழில்களையும் வகுத்து அதற்கு அதிபதிகளாக தம்மைத்தாமே சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று மும்மூர்த்திகளாக பிரித்து கொண்டான். இறைவன் இந்த பிரபஞ்சத்தை பிறப்பித்ததுமே உலகில் நல்வினைகள் மட்டுமே இருந்தன. எனவே உலகில் எந்த விதமான நிகழ்வுகளும் ஏற்படவில்லை.